இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றதுனால ஒரு அறக்கட்டளையே வாழ வைக்க முடியும். நன்றி.
குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா.
இந்த பாடலுக்கு இன்று வயது நூறு. இந்த பாடலை எழுதியவர் யார் தெரியுமா? மாற்று கருத்துடையவர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் கூட மூதறிஞர் ராஜாஜி என்று மரியாதையுடன் அழைக்கப்பட்ட சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் எழுதிய பாடல் இது. இந்த பாடலை எழுத அவருக்கு தூண்டுகோலாக அமைந்த ஒரு நிகழ்வினை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே திருப்பதியிலே வாழ்ந்தவர் ஒரு பஞ்சமர். பஞ்சமர் என்றால் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர், ஷெட்யூல்டு காஸ்ட் என்று சொல்லுவார்கள். அந்த பஞ்சமர் திருப்பதி வெங்கடாஜலபதி மீது மிகுந்த பற்றுடையவர். தினந்தோறும் கோயிலுக்கு போயிடுவார். அப்ப அந்த கோயில் ஒரு சின்ன கோயில் தாங்க. தினந்தோறும் கோயிலுக்கு சென்று வெளியே நின்று மனம் உருகி வேண்டுவார். உள்ள போக முடியாது. ஏனென்றால் பஞ்சமர்கள் கோவிலுக்குள் செல்ல தடை விதிக்கப்பட்ட காலம் அது. ஒரு நாள் வெளியே இருந்து மனம் உருகி வேண்டிக் கொண்டிருந்த போது தன்னை அறியாமலேயே கோவிந்தா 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 என்றால் கத்திக்கிட்டே உள்ள போயிட்டார். காவலாளிகள் அவரை தடுத்து விட்டார்கள். தடையை மீறியதற்காக அவரை சித்தூர் நீதிமன்றத்திலே நிறுத்துகிறார்கள். அவர் மீது வழக்கு தொடரப்படுகிறது. இந்த செய்தி தந்தை பெரியாருக்கு செல்லுகிறது. அந்த பஞ்சமரை வெளியே எடுக்க ஒரு வழக்கறிஞரை ஏற்பாடு செய்கிறார் பெரியார். அந்த வழக்கறிஞர் சொல்லுகிறார், பஞ்சமரை விடுவிக்க மிகவும் வாதத்திறமை மிக்க ராஜாஜியால் தான் முடியும், அவர் உங்கள் நண்பர் தானே, அவரை அணுகுங்கள் என்கிறார் அந்த வழக்கறிஞர். செய்தி ராஜாஜிக்கு போகிறது. ராஜாஜி புறப்பட்டு சித்தூர் செல்கின்றார். நீதிமன்றத்திலே அந்த பஞ்சமனுக்காக வாதாடுகிறார். அந்த பஞ்சமர் விடுதலையாகிறார். அவரை அழைத்து கொண்டு மீண்டும் திருப்பதி கோயிலுக்கு வராரு ராஜாஜி. அங்கே இருக்கின்ற காவலாளிகள் சொல்லுகின்றார்கள் ராஜாஜி கிட்ட, நீங்க உள்ள போகலாம், ஆனால் அவர் போக முடியாது. ராஜாஜி சொல்லுகிறார், நானும் உள்ளே போகவில்லை, நாங்கள் இருவரும் வெளியே நின்றே வணங்குகிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த பஞ்சமர்ட்ட சொல்றாரு, நீ இங்கிருந்தே வணங்கு, அந்த வெங்கடேச பெருமாள் உனக்கு செவிமடுப்பார் என்கிறார். அந்த பஞ்சமர் வேண்டுகிறார், வெங்கடேச பெருமானே, எனக்கு ஒரு குறையும் இல்லைப்பா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா சொல்லிவிட்டு சொல்றாரு. நான் உன்னை பார்க்க முடியல, பரவாயில்ல, கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, ஆனா எனக்கு நீ ஒரு குறையும் வைக்கலையப்பா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்றாரு. எனக்கு வேணுங்கிறத நீ கொடுத்துக்கிட்டு தானப்பா இருக்கிற. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க நான் வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா என்று வணங்குகிறார். அப்படி அவர் உருக்கமாக வணங்கியதை ஒரு பாடலாக வடிக்கிறார் ராஜாஜி. அந்த பாடல்தான் குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்ற பாடல். பாடலை ராஜாஜி எழுதிவிட்டார். நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர்தான் அந்த பாடல் கல்கி பத்திரிகையிலே வெளிவந்தது. ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டிலே ராஜாஜி மறைந்து விடுகிறார். ராஜாஜி மறைந்த பின் ஏழு ஆண்டுகள் கழித்து அந்த பாடல் கடையநல்லூர் வெங்கடேசன் கண்களிலே படுகிறது. யார் இந்த கடையநல்லூர் வெங்கடேசன்? அவர் ஓர் புகழ்பெற்ற இசையமைப்பாளர், கர்நாடிக் மியூசிக் டைரக்டர். அவர் அந்த பாடலை படித்துவிட்டு அதற்கு இசையமைத்து கானக்குயில் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களை அந்த பாடலை பாட வைத்தார். அந்த காலகட்டத்திலே புகழ்பெற்ற ஹெச்எம்வி நிறுவனம் அந்த பாடலை ஒரு இசைத்தட்டாக வெளியிட்டது. இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்களா ட்ரெண்டிங்னு. அன்றைக்கு அந்த இசைத்தட்டு விற்பனையிலே ஒரு சாதனை படைத்தது, ஒரு ட்ரெண்ட் செட்டர் என்று சொன்னார்கள். இன்று அந்த பாடல் உலகம் முழுவதும் ஒலிக்கிறது. ஆனால் அதனை கேட்டு மனம் மகிழ ராஜாஜி இன்று இல்லை. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம். டிசம்பர் இருபத்தி ஐந்து இன்று ராஜாஜியின் நினைவு நாள். அந்த பஞ்சமருக்கு அவருடைய இறைவன் எந்த குறையும் வைக்கவில்லை. அதே போன்று நீங்கள் வணங்குகின்ற இறைவன் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார். இந்த புத்தாண்டிலே நீங்கள் எதிர்பாராத மகிழ்ச்சி தருணங்கள் உங்கள் வாழ்விலே நிறைந்திருக்கட்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. திரையில் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையில் பின் நிற்கின்றாய் கண்ணா. உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார். திரையில் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார். என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. கலிநாளுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவா. கலிநாளுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா, மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடல் அன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கே, என்றும் இருந்திட ஏது குறை எனக்கே. ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.